வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். வேகம், விவேகம், துல்லியம், நுணுக்கம்னு எல்லாமே கச்சிதமாக கொண்டிருக்கக்கூடிய குணங்கள் தான் இந்த தன் கன்னி ராசிக்குரியதுன்னு சொல்லலாம். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் பகவான் தான் அதிபதி. ஆனா புதனுடைய முழு வீச்சுமே கன்னி ராசிக்காரங்கக்கிட்ட வெளிப்படுன்னு சொல்லலாம். புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியில உச்சடையக்கூடிய யோகத்தை கொண்டவரா இருப்பார். அதனாலேயே இந்த கன்னி ராசி அன்பர்கள் தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏகலைவன் மாதிரி பார்த்து பார்த்தே பாத விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு அக்னி ஜுவாலைங்கிறது இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். தனக்குன்னு ஒரு உலகத்தை சிருஷ்டிக்கக்கூடிய திறன் பெற்றவங்க தான் இவங்கன்னு சொல்லலாம். தம் பேச்சு, எழுத்த, சுருக்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தை தன்னிடம் எப்போதுமே வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேலோட்டமா எல்லா விஷயங்களும் இவங்க பேசிக்கிறது கிடையாது. எல்லா விஷயத்திலுமே அடி தர வரைக்குமே நுட்பு வரைக்குமே போய் ஆராயக்கூடியவங்களா தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. தேங்கன குளம் மாதிரி இருக்கவங்க விரும்பினதில்லை. இவங்க எத்தனை ஈடுபாட்டோட வேலை செய்கிறாங்களோ அதே அளவுக்கு மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு திறந்த புத்தகமா இருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். தான் கற்றுக் கொடுத்த விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்க கிட்ட இயல்புலேயே அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்களும் இவங்க தான். வசீகரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க தான். இவங்களுடைய வயசை விட இவங்களுடைய தோற்றங்கிறது இளமையாக தான் அமைஞ்சிருக்கும். பார்ப்பதற்கு வசீகரமா தெளிவான முகத்தோட அகன்ற நெற்றியோட புத்தி கூர்மை உடையவங்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். நிதானமானவங்க, உயரமுமா சதைப்பிடிப்பு கொஞ்சம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நேரா நிமிர்ந்து நம்ம முகத்தை கண்ணை பார்த்து பேசக்கூடியவங்கன்னு சொல்லலாம். ஒரு சில வரிகளில் பதில்கள் சொன்னாலும் எல்லாருக்குமே புரியுற மாதிரி சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பழக்கத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு இனிமையானதாக அமையும்னு சொல்லலாம். எதையும் திட்டமிட்டு செய்யறதுல கெட்டிக்காருங்க. உடம்பை அலட்டிக்கொள்ளாம மூளையோட செயல்பாட்டில் வெற்றி பெறக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள்னு சொல்லலாம். யார் என்ன சொன்னாலுமே அதை கூர்ந்து கவனிச்சு மூளையில ஒரு ஓரத்துல பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலுமே அதுக்கு தகுந்த பதில சொல்லக்கூடியவங்களா தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். எதுவுமே தன்னால சாதிக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும் இந்த ராசிக்காரங்கிட்ட நிறையவே இருக்கும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு அற்புதமான மாற்றம் காத்திருக்குன்னே சொல்லலாம். கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். தூங்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு வேலைங்கிறது அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அத்தனை வேலை சும்மா அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனோட அருளுங்கிறது பரிபூர்ணமாக கூடவே நிறைஞ்சிருக்கிறதால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதே அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லலாம். பிரச்சனையை சமாளித்து எதிர்நீச்சல் போட்டாவது எல்லா விஷயங்களிலிருந்து மீண்டு வர போறீங்க.
வேலை தொழில் வெற்றிக்காக அயராத உழைக்க போறீங்கன்னு சொல்லலாம். நல்ல பலன் கிடைக்கும். தினமுமே இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனுமன் வழிபாடு செய்யறது நல்லது. பல தைரியம், உங்கள் மனசுல உறுதி, இது எல்லாமே தரக்கூடிய ஒரு விஷயமா நீங்கள் இந்த நேரத்தில் அனுமன் வழிபாடு செய்யறதால கிடைக்குன்னு சொல்லலாம். இனி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திச்ச சங்கடம் எல்லாமே சாதனையாக மாற வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் எதிர்பார்த்து காத்திருந்தாலும் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்பு ஏற்படலாம். உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் வந்து சேரும். ஆனால் திடீர் பண நெருக்கடி அப்பப்போ வந்து போகலாம். சேமிப்பு இந்த நேரம் வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி இடம் பொருள் அறியாமல் பேசுறதை மட்டும் இந்த நேரம் கட்டுப்படுத்த பாருங்க. மனஸ்தாபம் உண்டாகக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்தில் இந்த நேரம் சிறப்பாக இருந்தாலும் சின்ன சின்ன செலவு உண்டுன்னு சொல்லலாம். வீண் அலைச்சல் எதுலேயுமே கொஞ்சம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க தேவையில்லாத பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பயணங்களை திட்டமிட பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நீங்கள் இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு நல்லதாக தான் முடியும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு செலவு அதிகரிக்கக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனமாக தான் செயல்பட்டாகணும். முன்னேற்றத்தில் எந்த தடையுமே இல்லை. ஆனால் சின்ன சின்ன சர்க்கிள்கள் வந்து நீங்கன்னு சொல்லலாம். மாணவர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பாடத்தையும் படித்ததுமே இந்த நேரம் கவனிச்சதெல்லாம் இல்லாமல் உங்கள் மனசில் பதிவிக்க பாருங்கள், அது நல்லது. இந்த நேரம் தேர்வு காலமாக இருக்கிறதால நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலம்தான். கொஞ்சம் முயற்சி நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். புதன்கிழமை தோறுமே பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த திருமண சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசிக்கு இரண்டு ஒன்பது கூறிய சுக்கிரன், ராசிக்கு நான்கு ஏழு கூறிய குரு, இந்த ரெண்டு பேருமே பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். வீட்டில் வசதி வாய்ப்பு கூடி வரும். பகைவர்கள்ங்கிறது பலம் குறைஞ்சிருப்பாங்க. தசாபுத்தி நல்லா மட்டும் இந்த நேரம் இருந்துட்டா அற்புதமான பலன்களுக்கு அடுத்தடுத்து ஏற்படும். குடும்பத்தில் சுப காரிய நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வணிகத்துல லாபம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம். ஏழில் சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால கணவன் மனைவி உறவுங்கிறது இந்த நேரம் நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்கும். கருத்து வேறுபாடு மறையக்கூடிய நேரம். நண்பர்களோட உதவி இந்த நேரம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்க்கறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான பலன் தான். கூடுதல் முயற்சி மட்டும் தேவைப்படும். கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சூரியன் சனி இணைஞ்சிருக்கிறதால உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்துல சனியோடு இணைஞ்சிருக்கிறது ஆரோக்கிய தொல்லை, தொழில் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. அதே நேரம் போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலையும் கவனமாக ஒரு முன்னெச்சரிக்கையோடு செயல்படணும்னு சொல்லலாம். புதன்கிழமை நாட்களில் நீங்கள் தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு வழிபாடு செய்கிறதும் துளசி மாலை சாற்றி நீங்கள் பெருமாளுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது எந்த நேரத்தில் ஒரு அனுகூலமான பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். திட்டமிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்படையும். ராசி அதிபதி புதன் நீச்ச பங்கு ராஜயோகம் பெறுறாரு. ரெண்டு ஒன்பது அதிபதி சுக்கிரன் உச்சம்னு இருக்கக்கூடிய இந்த நிலவரம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா லாபம் அபிவிருத்தி உண்டாகக்கூடிய நேரம். வேலை ரீதியாக சக நண்பர்களோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் தீரும். இனி நண்பர்கள் வகையில் நல்ல மாற்றம் தான்.
வாழ்க்கை துணையாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தாய் வழி சொத்து தொடர்பான பிரச்சனை முடிவுக்கு வரும். சிலருக்கு சொத்து அடமான விற்றல் மூலமாக பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சொத்து வாங்க, கட்ட, விஸ்தரிக்க தேவையான பொருள் உதவி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். சிலருக்கு தொழில் உத்தியோக நிமித்தமாக பூர்வீகத்தை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ஏற்பட இருக்குது. குலதெய்வம் பூர்வீகம் தெரியாதவங்க அதை தெரிந்து கொள்ள முற்பட பாருங்க. இந்த நேரம் குலதெய்வ அனுகிரகம் நிறைந்திருக்கக்கூடிய நேரம். குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்ய தொடங்குறதுனால இந்த நேரம் குலதெய்வ அருளால் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். பல வருடங்களாக திருமண தடையை சந்திச்சு வந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு சட்ட சிக்கலாக இரண்டாம் திருமண முயற்சி நடக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆகச்சிறந்த பரிகாரங்கள் ஒன்று அன்னதான மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யறது. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் உங்களால் முடிஞ்சவங்களுக்கு அன்னதான மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யறப்ப அடுத்தடுத்து அற்புதமான மாற்றம் நிகழும்னு சொல்லலாம். மேலுமே நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் சனியோட சஞ்சாரம் இருக்கிறதால எடுக்கிற வேலை வெற்றி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உண்டு. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகும். தந்தை தாய் வழி ரீதியாக ஆதரவு இந்த நேரம் கிடைக்கும்னு சொல்லலாம். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் செல்வாக்கு உயர்ந்து வரும்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கட்சி இடங்களையும் சரி பொது இடங்களையும் சரி பேச்சுவார்த்தையில ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் கவனமா இருக்கணும். வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக லாபம் கூடி வரக்கூடிய நேரம். குழந்தைகளுடைய நிலையில நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அந்யோன்யம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் இந்த நேரம் சிறப்பாக அமையும். கொஞ்சம் முயற்சி அதிகப்படியாக நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். வேலை சுமை அதிகமான நேரம்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவான் சாதகமாக இருக்கிறதால குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அது இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். வீட்டில் நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் வரக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம். நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வம்பு வழக்காக இருந்தவங்க பிரச்சனைகள் எல்லாமே இனி தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரியவங்களுடைய தலையீட்டால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் அந்த கால தாமதம் ஏற்படுத்துறது நல்லது. இருக்கக்கூடிய அன்றாட வேலைகளை மட்டும் நீங்கள் முழு கவனம் செலுத்திட்டு வந்தாலே போதும். இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். உங்களுக்குமே வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். நண்பர்கள் வகையில் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு சனி சூரியன் குருவோட சஞ்சார நிலை பொறுத்த வரைக்குமே சாதகமாக இருக்கிறதால நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுப காரியங்கள் நடப்பறதுக்குண்டான அறிகுறி உருவாகக்கூடிய நேரம். பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு இந்த நேரம் தேர்வு சமயமாக அமைஞ்சிருக்கிறதால கூடுதல் நீங்கள் விழிப்புணர்ச்சியோட செயல்படணும். தொடர்ந்து நீங்கள் பாடங்களை மனதில் பதிய வைக்க பாருங்க. அது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி வந்தாலும் இந்த நேரம் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மொத்தத்தில் கன்னி ராசி அன்பர்கள், நீங்கள் எந்த செயல்பாடு செய்கிறதா இருந்தாலும் கற்பக விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. வாழ்வு வளமாக அமையும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.